அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025 தேர்விற்கு விண்ணப்பித்துள்ள ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை இன்று டிஆர்பி இணையதளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா 11/9/2025 இன்று முதல் 13/9/2025 வரைக்கும் திருத்தங்கள் தேவை ஏற்பட்டால் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற தகவலை தான் நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் எல்லாருமே உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வியூ அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கொடுத்து எல்லாமே சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடிட் ஆப்ஷன் பயன்படுத்த தேவையில்லை. இல்லை ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது, அந்த ஸ்மால் மிஸ்டேக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மேஜர் மிஸ்டேக்காக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா விதமான கரெக்ஷனுமே இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி மேற்கொள்ளலாம். அதே போல் டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. டாக்குமெண்ட்டுமே நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை வியூ பண்ணி பார்த்து நீங்கள் கரெக்டாக இப்போ 10th mark sheet அப்படின்னா வியூ பண்ணி 10th mark sheet தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோமா, இல்லை லாஸ்ட்டு ஸ்டடிடு கான்டாக்ட் அப்படின்னா நம்ம சரியான சர்டிஃபிகேட்டு தான் கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத வியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம மொபைல் நம்பரும் இமெயில் ஐடி மட்டும்தான் சேஞ்ச் பண்ண முடியாது. மற்றபடி எல்லா கரெக்ஷனுமே இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி மேற்கொள்ளலாம். அதே போல் உங்களுக்கு லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து தெரியல அப்படின்னா நம்ம என்ன மெயில் ஐடி கொடுத்தோமோ அந்த மெயில் ஐடியில் ஸ்பேம் மெயிலில் வந்து வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா எந்த ஃபோன் நம்பர் கொடுத்து அப்ளை பண்ணீங்களோ அந்த ஃபோன் நம்பருக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் அட்மிட் கார்டு வெளியிடும்போது கூட நமக்கு வந்து அந்த லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம மொபைல் ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ டிஆர்பி அப்படின்னு டைப் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தான் வந்து ஷோ ஆகும். இதில் அப்ளை ஆன்லைன் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு TET paper 1 paper 2ன்னு கீழே இருக்கும் பாருங்கள். அதில் அப்ளிகேஷன் க்ளோஸ்டு அப்படின்னு தான் இருக்கும். பேப்பர் 1க்கும் அப்ளிகேஷன் க்ளோஸ்டுன்னு இருக்கும், பேப்பர் 2க்கும் அப்ளிகேஷன் க்ளோஸ்டுன்னு இருக்கும். இதில் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா சைன்இன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணணும். சைன்இன்னை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஐடி பாஸ்வேர்டு அப்படின்னு கேட்கும். லாகின் ஐடி அப்படின்னா டெட்டு பேப்பர் 2 P2ன்னு இருக்கும். பேப்பர் 1க்கு டெட்டு P1 கொடுத்து நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. பாஸ்வேர்டுமே நமக்கு வந்து மெயிலில் வந்திருக்கும், உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கும் வந்திருக்கும். அந்த பாஸ்வேர்டு கொடுத்து என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுக்கு என்ட்ரு பண்ண உடனே உங்களுக்கு இந்த பேஜ் தான் ஷோ ஆகும் பாருங்கள். எடிட் அப்ளிகேஷன் வரும். இப்போ நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு முறை வந்து எடிட் அப்ளிகேஷன் பயன்படுத்தி பார்த்ததால ரீ எடிட்னு அப்படின்னு வரும். ஏன்னா நான் வந்து இன்னும் ஃபைனல் சப்மிட் வந்து கொடுக்கல. அப்போ எடிட் அப்ளிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும், வியூ அப்ளிகேஷன் ஒன்று இருக்கும், சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு இருக்கும். நம்மளுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா கம்ப்ளீட்டட். ஏன்னா நம்ம தான் ஆல்ரெடி அமௌண்ட்டு பே பண்ணி கம்ப்ளீட்லாம் கொடுத்துட்டோம். அதனால் நம்மளுக்கு வந்து அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து கம்ப்ளீட்டட் தான் காமிக்கும். சரிங்களா? இப்போ இதில் நீங்கள் கரெக்ஷன் செய்ய போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வியூ அப்ளிகேஷனை ஒரு தடவை கிளிக் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன தகவல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சரி பார்த்துக்கிறோம். கொடுத்துட்டு இப்போ நமக்கு வந்து ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்குது, நான் வந்து எடிட் ஆப்ஷன் வந்து பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா நீங்கள் எடிட் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும்.
என் லைஃப் முழுக்க சந்தோஷப்படுற மாதிரி இன்னைக்கு நடந்துக்கிறேன். அதனால நீ என்ன வேணாலும் சொல்லலாம்.
இந்த எடிட் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு கொடுத்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். இதுதான் நம்ம வந்து வீடியோவை பதிவிட்டிருந்தோம்.
இதை வந்து டியூஸ்டே மார்னிங் தூங்குறதா?
அதெல்லாம் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அண்டர்டேக்கிங் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து எல்லா பாக்ஸ்லையுமே நீங்கள் டிக் மார்க் டிக் பண்ணணும்.
ஆனா நான் தூங்க மாட்டேன்.
இணைய வழி விண்ணப்பத்தை இறுதியாக சமர்ப்பித்தால் மட்டுமே நீங்கள் செய்த மாற்றம் திருத்தம் தங்களுடைய இணைய வழி விண்ணப்பத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். அதான் நமக்கு ஏற்கனவே சொன்னது தான். எல்லாமே நீங்கள் டிக் பண்ணிவிட்டு திருத்தம் செய்வதற்கு மேலே உள்ள அறிவுரைகள் உறுதிமொழிகளை கவனமாக படித்துவிட்டு அனைத்து கட்டங்களையும் தேர்வு செய்யணும்னு கொடுத்தாங்க. அதான் நம்ம சொன்ன மாதிரி எல்லா பாக்ஸையும் டிக் மார்க் பண்ணிவிட்டு இணைய வழி விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய அப்படின்னு இருக்கும் பாருங்கள். அதில் வந்து ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டுங்கிற ஒரு பேஜ் வந்து வரும். அதில் நெக்ஸ்ட் பட்டன் வந்து கொடுக்கணும். அடுத்தடுத்த பேஜஸ் வந்து போயிட்டே இருக்கும். அதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டிக் மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டனே கொடுங்க. நீங்கள் ஒவ்வொரு பேஜாக வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். நான் வந்து எல்லாம் மற்றபடி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் அடுத்தடுத்த பேஜில் நீங்கள் ஒரு கரெக்ஷன் வந்து செய்கிறீங்க அப்படின்னா அந்த கரெக்ஷன் செஞ்ச பேஜ் மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு கொடுத்து அடுத்த பேஜ்லேயும் ஏதாவது காமிக்குதுன்னா அதையும் நீங்கள் வந்து கரெக்ஷன் வந்து செஞ்சுக்கலாம். சப்போஸ் நம்ம வேறு ஏதாவது டீட்டெயிலுக்கு மாற்றுறதன் மூலமாக அடுத்த பேஜ்லையுமே சேஞ்சஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன கரெக்ஷன் செய்கிறீங்களோ அதை சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டனை கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா அடுத்தடுத்த பேஜ் வந்து போயிட்டே இருக்கும். எல்லாத்துலேயுமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்தா தான் அடுத்தடுத்த பேஜ் வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு அப்லோட் டாக்குமெண்ட் பேஜ் வந்து வரும். அப்ளிகன்ட் ஃபோட்டோ அப்படின்னு இருக்கும். அதில் சூஸ் டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து தவறுதலாக நாங்கள் வந்து அப்லோடு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சூஸ் டாக்குமெண்ட்டை வந்து கிளிக் பண்ணிட்டோம்னா நீங்கள் என்ன டாக்குமெண்ட்டு நேமில் வச்சுருக்கீங்களோ அதை நம்ம கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக மாறி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வியூ அப்படின்னு வந்துடும். அப்போ அந்த வியூ பட்டனை வந்து அந்த வியூவில் வந்து கிளிக் பண்ணாலே நீங்கள் என்ன சர்டிஃபிகேட்டுக்கு நேராக இப்போ 10th mark sheet அப்படின்னா 10th mark sheet தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத எல்லா சர்டிஃபிகேட்டுக்கும் நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி ஏதாவது மாற்றணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மாற்றி நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கலாம்.
என்ன மீனா,
அவ்வளோதான். நீங்கள் ஏதாவது மாற்றணுன்னா டாக்குமெண்ட்டும் அப்லோடு மாற்றி கொடுத்துட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் இருக்கும். இதில் எல்லா பாக்ஸ்லையுமே டிக் மார்க் வந்து நம்ம கொடுக்குறோம். கொடுத்துட்டு ஐ கன்ஃபார்ம் தி எபோன்னு கொடுத்து I agree to finally submit my online application அப்படி கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து டிக்ளரேஷன் வரும். அதுலேயும் நம்ம டிக் மார்க் கொடுத்துட்டு ஃபைனலாக சப்மிட் பண்ணிட்டாலே நமக்கு வந்து சரியாகிடும். மறுபடி நீங்கள்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வியூ அப்ளிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஃபஸ்ட்டு பேஜ் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் அந்த வியூ அப்ளிகேஷன் வந்து கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ நீங்கள் இதிலே வந்து நீங்கள் ஃபைனலாக கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லா விவரங்களுமே ஒரு ஒரு டைம் வந்து வரும். நீங்கள் என்ன கரெக்ஷன் செஞ்சீங்களோ அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு ஃபஸ்ட்டு பேஜ்லேருந்து கடைசி பேஜ் வரைக்கும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஃபைனல் சப்மிட் கொடுப்போம். கொடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் வேணாலும் நீங்கள் வியூ அப்ளிகேஷன் வந்து பார்த்தாலே நீங்கள் என்ன கரெக்ஷன் செஞ்சீங்களோ அது வந்து கண்டிப்பாக மாறி இருக்கும். ஃபைனலாக சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் எல்லாத்தையுமே சரி பார்த்துக்குங்க. இவ்வளவு தான் அந்த எடிட் ஆப்ஷன் பயன்படுத்துறதுங்கிறது ஒரு மிக எளிமையான விஷயம்தான். எல்லாருமே வந்து எடிட் ஆப்ஷன் பயன்படுத்தணுங்கிறது கிடையாது. யாராவது கரெக்ஷன் இருந்ததுன்னா மட்டும் இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி எல்லா தகவல்களுமே பாருங்கள். ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த மட்டும் மாற்றினா பத்தாது, அதை மாற்றி கொடுங்க. அடுத்தடுத்த பேஜஸ்மே எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கிட்டு அப்புறம் கடைசியாக ஃபைனல் சப்மிட் வந்து கொடுத்தாதான் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷனை வந்து எடுத்துப்பாங்க. அதனால் தேவை ஏற்படுறவங்க மட்டும் எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி எல்லா விதமான கரெக்ஷனுமே நீங்கள் செஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதை நான் ரிப்ளை கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா டிஆர்பி ஹெல்ப் எனக்கு வந்து காலையில் 10 மணிலேருந்து மாலை 6 மணிக்குள்ளார தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் வந்து அவங்க கொடுப்பாங்க. அவங்க என்ன வழிகாட்டுதல் கொடுக்குறாங்களோ அதை பின்பற்றி ஆன்லைனில் வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.